அல்லேலூயா. பிதாவாகி தேவனாலும் குமாரனாகி கிறிஸ்து இயேசுவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த வேளையில் ஒரு சில நிகழ்ச்சியை நாம் பார்த்துவிட்டு வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். 2004ஆம் ஆண்டு கனடாவை சேர்ந்த ஒரு கனடிய பெண்மணி, ஒரு சகோதரி, திருமணத்தில் போடப்பட்ட ஒரு மோதிரத்தை தோட்ட வேலை செய்து கொண்டிருக்கும் போது அந்த தோட்டத்தில் அந்த மோதிரத்தை அவங்க தொலைச்சிட்டாங்க. சுமார் 13 ஆண்டுகளாக அந்த மோதிரத்தை தேடி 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 அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. மிகவும் துக்கத்தோடு அழுகையோடு இருந்திருப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். 13 வருடம் கழித்து அந்த மோதிரத்தை எந்த தோட்டத்தில் அவங்க தொலைச்சாங்களோ அதே தோட்டத்தில் அவங்க விதைக்கப்பட்ட அந்த விதை நிமித்தமாக வளர்ந்த அந்த கேரட் செடிக்குள்ளே அது வளர்ந்து அவங்க அந்த கேரட்டை பிடுங்கும்பொழுது அது கிடைத்த உடனே மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, சந்தோஷப்பட்டார்கள். இதில் என்ன நம்ம பார்க்கும் போதுனால் வசனம் இப்படியாய் சொல்கிறது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30வது வசனம், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். என்னப்பா இவரு இந்த காரியத்துக்கும் இந்த வசனத்தை வச்சு சொல்கிறாரு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உண்மையாகவே இந்த உலகத்தில் கணவன் மனைவியாக தேவன் நினைத்து அந்த திருமணத்தின் போது அவங்க போடப்பட்ட அந்த மோதிரமானது தொலைந்து போகும் பொழுதே அவ்வளோ துக்கத்தோடு மனுஷர்கள் கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி தான் அந்த சகோதரி மிகுந்த வேதனையோடு இருந்திருப்பாங்க. 13 வருட காலமாக மிகுந்த கஷ்டத்தோடு இருந்திருப்பாங்க. வேறு ஏதாவது ஒரு காரியத்தை போட்டிருந்தால் கூட அவங்களுக்கு அந்த துக்கம் இருந்திருக்காது. திருமணத்தின் போது தன் கணவன் போடப்பட்ட அந்த மோதிரம் தொலைந்து போகும் பொழுது அது மிகுந்த ஒரு வேதனையை அது அவங்களுக்கு அளித்திருக்கும் பிரியமானவர்களே. அதே போல தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்விலும் பரிசுத்த ஆவியை தேவனாகி கர்த்தர் நாம் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை நாம் துக்கப்படுத்தக்கூடாதாம். இந்த உலகத்தில் அழிந்து போகிற பொருட்களுக்காக நாம் துக்கப்படுகிறோம். அதை காட்டிலும் நமக்கு தேவனுடைய வருகையில் அவருடைய நாளுக்கென்று, மீட்கப்படும் நாளுக்கென்று நமக்கு ஒரு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியை நாம் துக்கப்படுத்தாமல் இருக்கும் பொழுது நாம் தொலைந்து போன காரியத்தையும் கூட நமக்கு மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படி தேவன் நமக்கு அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்வில் அநேக காரியங்கள் நீங்கள் தொலைத்திருப்பீங்க. சரீரத்துக்குரிய காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள் நீங்கள் தொலைத்திருப்பீர்களானால் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் நோக்கி மன்றாடி ஜெபிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது, அந்த சகோதரி கூட ஜெபிச்சிருப்பாங்க, அநேக நாட்களாக துதித்திருப்பாங்க, தேவனை நம்பியிருப்பாங்க. அதனால தான் அவங்க தொலைத்த இடத்துலையே அந்த மோதிரத்தை அவங்க அறுவடை செய்ய, அவங்க பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்தார். அதே போல் நான் உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், இன்றைக்கு உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் இழந்திருக்கலாம், உங்கள் சமாதானத்தை நீங்கள் இழந்திருக்கலாம், இல்லை மனிதர்கள் கூட உங்களை இழந்து மறந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய நினைவாக இருக்கிறார். மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்த ஆவியை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியை நாம் ஒருபோதும் துக்கப்படுத்தாதபடிக்கு சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, நம் உற்சாகத்தோடு ஜெபிக்க, பரிசுத்தத்தோடு வாழ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. God bless you.